சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் தனியாக அந்த வீட்டில் இருக்கிறதுனால இந்த சேது மனசு மாறிடக்கூடாது, அதே சமயம் தமிழ் செல்வியும் நம்மளை தப்பாக நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக ஈஸ்வரி சித்ரான்னு ரெண்டு பேருமே தமிழ் செல்வியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும், மாசமாக இருக்கிறதுனால நீ நல்லா வந்து சாப்பிடணும்னு சொல்லி உனக்காக இந்த பழத்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தமிழ் செல்வி கிட்ட கொடுத்தாலும் தமிழ் செல்வி அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத நம்பாமல் சந்தேகமாகவே பார்க்குறாங்க. தமிழ் செல்வி, நீ இந்த வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம், இருந்தாலும் நீ ஏமா இந்த சின்ன வீட்டில் இருக்கணும், நம்ம வீட்டுக்கு உரிமையோடையே சேது கூட வந்து வாழலாம்ல, நீ அப்படி வருவேன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீ இங்கே இப்படி ஒரு முடிவெடுப்பேன்னு நான் நினைக்கவே இல்லைம்மா. சேது உன்னை விட்டு பிரியணும்னு நினச்சப்ப கூட உன் வாழ்க்கை என்னாக போதோன்னு நான் உன் அம்மாவாக இருந்து ரொம்பவே மனசு வேதனைப்பட்டேன். ஆனாலும் நீ சரியான முடிவெடுத்து இங்கே வந்திருக்க, நீயும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழணும் தமிழ் செல்வி, அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு ஈஸ்வரி பேசுறதெல்லாம் இங்கே அமைதியாக கேட்டுட்டு இருக்க தமிழ் செல்வி, சேதுவோட வீட்டுக்கு நான் உரிமையாக வரணும்னா இந்த வாரிசை சேது ஏற்றுக்கணும், அப்படி நடந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே நான் வருவேன், அது வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், எனக்கு படிக்கணும், நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்ல, எனக்கு புரியுது தமிழ் செல்வி, நீ வந்து படித்து நல்ல டாக்டர் ஆகணும், அதன் மூலமாக உன்னை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற, அங்கே ராஜாங்க மாமா சேதுன்னு எல்லாரும் தேடி வந்து மன்னிப்பு கேட்க வைக்கணும்னு நினைக்கிற, அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை, யாரும் என்கிட்ட மன்னிப்பு கேட்கவும் வேண்டாம், என்னை புரிஞ்சிக்கவும் வேண்டாம், எனக்காகவும் என் வாழ்க்கைக்காகவும் என் வாரிசுக்காகவும் படித்து முன்னேறணும்னு நினைக்கிறேன், மற்றபடி எதுவும் இல்லை. சரி நீங்கள் கிளம்புங்க, உங்கள் நல்ல மனசு எனக்கு நல்லாவே தெரியும், நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் உங்களை, ரொம்ப சந்தோஷம், எனக்காக இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பேசி தமிழ் செல்வி அவங்க ரெண்டு பேரையும் அங்கேருந்து அனுப்ப, உடனே சித்ராவும் பார்த்தீங்களாமா தமிழ் செல்வி எப்படி பேசுகிறான்னு, இந்த தமிழ் செல்விக்கு எதுக்குமா நம்ம இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், எதுக்குமா அவகிட்ட ந நல்லா பேசி நம்ம இப்படியெல்லாம் நடந்துக்கணும், இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவளை பார்க்க என்ன வேற கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னு சித்ரா கேட்க, வேற என்ன செய்ய, உன் தம்பி போஸு என்னென்ன செஞ்சு வச்சிருக்கான், அவன் செஞ்ச எல்லா வேலையும் இந்த தமிழ் செல்விக்கு தெரியும், என்னைக்காவது ஒரு நாள் கோவத்தில் சேதுக்கிட்ட உண்மையை சொல்லிட்டா அவ்வளவுதான், தமிழ் செல்வி மேலே இந்த சேதுவுக்கு அக்கறை வர்றது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி கோவத்தில் போஸை பற்றின உண்மையை சேதுக்கிட்ட சொல்லிட்டா அப்புறம் போஸ் எங்கே இருந்தாலும் தேடி போய் இந்த சேது போஸை சும்மா விடமாட்டான். இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி நடித்து ஏமாத்திட்டு இருக்கேன் இந்த தமிழ் செல்வியை. மற்றபடி இந்த தமிழ் செல்வி எப்படி இருந்தால் எனக்கு என்ன, சரி யாரும் பார்க்கலல்ல, இங்கேருந்து கிளம்பலாம் வா அப்படின்னு சித்ராவை கூட்டிகிட்டு ஈஸ்வரி அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே நல்லாவே எப்பயும் போல் தமிழ் செல்வி நல்லா சமைச்சு ருசியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சேதுவால் அப்படி சமைச்சு சாப்பிட முடியாத ஒரு நிலமையில என்ன அந்த தமிழ் செல்வி சாப்பிட்றீங்களான்னு கூட கேட்காம நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அது மட்டும் இல்லை இந்த தமிழ் செல்வி கொஞ்சம் கூட என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே, அவள் மட்டும் நல்லா சாப்பிட்றா, நான் அங்கே வீட்டுக்கு போயும் சாப்பிட முடியாமல் அப்பத்தா என்ன இந்த வீட்டு பக்கம் வராதுன்னு சொல்லிட்டாங்க. சமைச்சு சாப்பிடலான்னா சாப்பிடவும் சமைக்கவும் தெரியல, சாப்பிடவும் முடியல. என்ன செய்யன்னு வெளியில் ஒரு பெரிய ஹோட்டலில் தேவையான எல்லா சாப்பாடையுமே இங்கே வந்து ஃபோன் பண்ணி கேட்டு வர வைக்கிறாரு. ஆனால் சேதுவால் அது எல்லாத்தையும் சரியாக சாப்பிடவும் முடியல. இப்படியே எத்தனை நாள் தான் இங்கே ஹோட்டலில் ச வாங்கி சாப்பிட முடியும்? இப்படியே போனால் அப்புறம் அவ்வளவுதான், அப்பா கூப்பிட்டு திட்ட ஆரம்பிச்சிருவாரு. நான் பணத்தை வீண் செலவில் செஞ்சிட்ருக்கேன், இம்புட்டையும் வாங்கி எல்லாம் வீணாக தான் இருக்குது, பணமும் வீணாக போயிடுச்சு, வாங்கின சாப்பாடையும் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லி இங்கே சேது மனசு வேதனைப்படுறாரு. ஆனால் ரொம்ப நிம்மதியாக நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு சேது சேது முன்னாடியே தமிழ்செல்வி நல்லா படிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே சேது சொல்கிறாரு, இந்த தமிழ்செல்வி எம்பிட்டு நல்லா படிக்கிறா, அவள் தூங்குறதை விட படிக்கிற நேரம் தான் அதிகமாக இருக்குது. பெருசாக படித்து டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறா போல, ஆனால் கூடவே இருக்கிற என்ன கவனிக்க மாட்டேங்கிறா. என் மேலே உண்மையாகவே தமிழ்செல்விக்கு பாசமும் இல்லை, அக்கறை இருக்க மாதிரி இத்தனை நாள் நடிச்சிட்டு இருந்தா போல. என்ன கவனிக்காம அவளுக்கு என்ன அப்படி படிப்பு முக்கியமாக போச்சு? நாளையிலேருந்து காலேஜுக்கு போக வேண்டாம்னு சொல்லிட வேண்டியதுதான். இவ எதுக்கு படிக்க போகணும்? எங்கள் அப்பா வீட்டில் இருக்க யாரும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை மீறி படித்தானா அப்புறம் அப்பா தப்பாக நினச்சிட்டா என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்க இங்கே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, யார் என்ன சொன்னாலும் நான் படிப்பேன், முன்னேறுவேன். படிப்பு மட்டும்தான் என் வாழ்க்கையில் கை கொடுக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு படிக்க வைக்கிறேன்னு சொன்னதெல்லாம் மறந்து போச்சா? ஆனால் உங்களை நான் எதிர்பார்க்கல. மொய் விருந்து ஏற்பாடு பண்ணி கஷ்டப்பட்டு அதில் வந்த பணத்தால் காலேஜில் சேர்ந்துருக்கேன். என்ன படிக்க வேண்டான்னு சொல்ல யாருக்கும் உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. ஏன்னா உங்கள் பணத்தை வச்சு நான் காலேஜுக்கு போகவும் இல்லை, படிக்கவும் இல்லை. கஷ்டப்பட்டு மாசமாக இருந்தாலும் என்னால் முடிஞ்ச வேலையை செஞ்சு நான் வந்து படிச்சிட்ருக்கேன். இதில் யாரும் தலையிட வேண்டாம் அப்படின்னு இங்கே இங்கே சேதுவுக்கு ரொம்பவே தெளிவாக தமிழ்செல்வி புரிய வச்சதால் இதுக்கு மேலே தமிழ்செல்வி காலேஜுக்கு போக வேண்டாம்னு சொன்னால் பெரிய பிரச்சனையாயிரும் போல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த சாவித்திரியும் தாமரையும் என்ன இந்த சேது அந்த தமிழ்செல்வி தங்கியிருக்கிற இடத்துலயே இருக்கான், இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறான், என்ன நினச்சிட்டு இருக்கான் அந்த சேது? நாம் ஒன்று நினச்சா இங்கே தமிழ்செல்வியே தமிழ்செல்வி மனசை மாற்றிடுவா போல, என்ன நடக்குதோ தெரியல அப்படின்ற மாதிரி இங்கே தமிழ்செல்வி இல்லாத நேரத்தில் சேதுவை பார்க்கறதுக்காக சாவித்திரி போயிட்டு, என்ன சேது சாப்பிட்டியாப்பா, இங்கே வந்து நீ ரொம்ப கஷ்டப்படுறல அப்படின்னு கேட்க, ஆமாத்த என்ன செய்ய, நீங்கள் எல்லாரும் தானே என்னை அங்கேருந்து அனுப்பிட்டீங்க, என் மேலே யாருக்காவது பாசம் இருந்திருந்தா இந்த தமிழ் செல்வி கூட போய் ஒரே வீட்டில் இங்கே தங்க சொல்லியிருப்பீங்களா? அந்த தமிழ் செல்வி நல்லா ருசியாக சமைச்சு சாப்பிட்றா, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறா, படிக்கிறா. ஆனால் என்னால் இங்கே சாப்பிடவும் முடியல, தூங்கவும் முடியல, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இத்தனை நாள் நான் எப்படி வாழ்ந்தேன்னு உங்களுக்கு தெரியும்ல அத்தை. இப்போ பாருங்க, தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு என்னைக்கு வந்தாலும் அன்னையிலேருந்து நான் அவளால் ரொம்பவே அனுபவிச்சுட்ருக்கேன். சரியாக தூக்கமும் வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். என் வேலையை நானே பார்க்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு சாப்பாடு வேணும்னா சமைச்சு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. என் துணியை நானே துவைக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி என்னை கொஞ்சம் கூட அந்த தமிழ் செல்வி கவனிக்கிறதும் இல்லை, என்னை கண்டுக்கிறது கூட இல்லை தெரியுமான்னு சொல்ல, சாவித்திரியும் தாமரையும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. இங்கே இப்படிலாம் நடக்குதா? அப்போ அந்த தமிழ் செல்வியால் சேது தான் அவமானப்பட்டு நிற்கிறான். நான் என்னவோ இந்த சேது தமிழ் செல்வியை படிக்க விட மாட்டான், தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அந்த வசந்தி வீட்டுக்கே கிளம்பி போயிடுவான்னு பார்த்தா தமிழ் செல்வி இப்படிலாம் செய்கிறதுனால சேது தான் தலை குனிஞ்சு நிற்கிறானா? இதெல்லாம் பார்த்தா தமிழ் செல்வி மேலே இங்கே சேதுக்கு இன்னும் கோவம் அதிகமாயிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துருவாங்களோன்னு பயந்துட்டு வந்தா இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக சேது தமிழ் செல்வியை ஏற்றுக்க போகிறதே இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு யோசிக்கிறாங்க இங்கே சாவ சாவித்திரியும் தாமரையும். உடனே சாவித்திரி, நான் தான் சொன்னேன்ல அந்த தமிழ் செல்வி ரொம்ப திமிரில் இருக்கா, அதனால தான் படித்து முன்னேறி டாக்டர் ஆகி உங்கள் எல்லாரையும் தலை குனிய வைக்கணும்னு நினைக்கிறா. உன் பேச்சை கூட கேட்காம காலேஜுக்கு கிளம்பி போயிருக்கானா உண்மையாகவே அவளுக்கெல்லாம் எவ்வளோ திமிரு இருக்குது. தங்குற இடத்துக்கு பணத்தை வேற கொடுத்துருக்காளாம், அதனால அவள் என்ன வேணாலும் செய்வாளாம். இதில் என் எங்கள் அம்மா வேற உன்னை அங்கே வீட்டுக்குள்ளே வந்து சாப்பிடக்கூடாதுன்னுலாம் சொன்னதை கேட்டுட்டு என்னாலேயே தாங்கிக்க முடியல. நீ வேணும்னா வா சேது, அண்ணன்கிட்ட பேசி நீ அந்த பெரிய வீட்டிலேயே தங்குறதுக்கு நான் வந்து எல்லார்கிட்டையும் பேசுகிறேன். இந்த தமிழ் செல்வி கூட ஒன்றும் இந்த சின்ன வீட்டில் நீ வாழ வேண்டாம். இதெல்லாம் நீ நீ இங்கே கஷ்டத்தை அனுபவிக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்கவே முடியல. சரியாக சாப்பிடாம நீ ரொம்ப சோர்வாக இருக்க, ஆரோக்கியமே இல்லாமல் இருக்க, எப்படி செய்து இதெல்லாம் தாங்கிட்டு இருக்க? நீ வா சேது, உங்கள் அப்பா கிட்ட நான் பேசுகிறேன்னு சொல்ல. அத்தை பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நானே எவ்வளவோ சொல்லிட்டேன். ஆனால் அங்கே முடிவு வந்ததுக்கப்புறமா அந்த முடிவை நம்ம ஏற்றுக்கணும்னு யார் பேச்சையும் நீ மீறக்கூடாதுன்னு சொல்லி அப்பாவே சொன்னதுக்கப்புறமா நான் எப்படி தான் அங்கே வர்றது? நான் வரல, நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, தமிழ் செல்வியை நம்பி நீங்கள் வந்தல்ல, அவளை நம்பி கல்யாணம் பண்ணல, அதான் இப்போ வரைக்கும் அனுபவிக்கிற. நான் சொன்ன மாதிரி என் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா உனக்கு எவ்வளோ ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். தமிழ் செல்வி குடும்பத்தை நம்பினேன், தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். இப்போ பாரு சாப்பிடக்கூட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்க. எத்தனை நாள் தான் நீ ஹோட்டலில் வாங்கி சாப்பிட முடியும்? அத்தை இருக்கேன், நான் சமைச்சு கொண்டு வரேன்னு சொல்ல, அந்த வீட்டில் இருந்து சமைச்சு கொடுத்தா நான் சாப்பிடக்கூடாதுன்னு அப்பத்தா சொல்லிட்டாங்க. அதெல்லாம் மீறி சாப்பிட்டா அப்புறம் நான் தான் அவமானப்பட்டு நிற்கணும். நான் பார்த்துக்கிறேன், என் வாழ்க்கை தானே. இவளை கல்யாணம் பண்ணதுக்கு இன்னும் எவ்வளோ அவமானப்பட்டு அனுபவிக்கணுமோ அனுபவிக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு சேது. சேது இப்படி தமிழ்செல்வி மேலே உள்ள கோவத்தில் பேசினதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக சாவித்திரியும் தாமரையும் அங்கேருந்து வராங்க. உடனே தாமரை, அம்மா எனக்கு கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, இது மட்டும் இல்லாமல் அந்த தமிழ்செல்வியை சும்மா விடக்கூடாதுமா, மாமா ரொம்ப பாவம், நானாவது சமைச்சு கொண்டு போய் கொடுக்கட்டுமான்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், எப்படியும் தமிழ்செல்வி கண்டிப்பாக ரொம்ப பிடிவாதமாக இருக்கா, சேதுக்கு எதுவுமே செய்யக்கூடாதுன்னு, அப்படியே இருந்து பிரச்சனை அதிகமாகட்டும், ஆறு மாதம் தானே, இந்த தமிழ்செல்வி எனக்கு சமைச்சு கொடுக்கல, என்னை கவனிக்கல, ஏன் எனக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கல, இப்படிப்பட்டவளோட வாழவே முடியாதுன்னு தன்னுடைய முடிவில் சேது உறுதியாக இருந்து ஆறு மாதம் கழிச்சு கூட தமிழ் செல்வி எனக்கு வேண்டான்னு அங்கே கோர்ட்டில் மறுபடியும் சொன்னால் அவங்க நமக்கு ஏற்ற மாதிரியே முடிவை சொல்லிடுவாங்க. அப்புறம் என்ன, தமிழ் செல்வியால் இனி இந்த பக்கம் வரவே முடியாது, சேது மேலே உரிமை இருக்குன்னு அவளால் சொல்லவும் முடியாது. அதனால் நல்லா இந்த சேது அனுபவிக்கட்டும், தமிழ் செல்வியோட உண்மையான குணம் என்னன்னு சேதுவுக்கு தெரியட்டும். அப்போ தானே நம்ம பக்கம் சேது வருவான், உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் சேதுக்கு. நான் சொன்னதெல்லாம் நடந்தாதான் நீ நினச்ச மாதிரியே சேதுவும் நீயும் கல்யாணம் பண்ணிக்க முடியும். புரியுதுல தாமரை? நீ யாருக்கும் சமைச்சு கொடுக்கவும் வேண்டாம், உனக்கு பெருசாக அந்த தமிழ் செல்வி மாதிரி சமைக்கவும் தெரியாது. வேற நீ சமைச்சு கொடுக்கறத சாப்பிட்டுட்டு சேது ஓ மேலேயும் கோவப்படுவான். நீ முதல்ல கிளம்பி வா அப்படின்னு சொல்லி அங்கேருந்து தாமரை கிட்ட சந்தோஷமாக பேசிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. சன்னாசி கிட்ட ராஜாங்க சொல்கிறாங்க, எப்படியோ விசாரிக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க, உண்மை என்னன்னு சொல்லி புரிய வச்சுட்டேன், இனி நம்ம எங்கேயும் போக வேண்டான்னு தலைவரே சொல்லிட்டாரு, என் மேலே நம்பிக்கை வந்துருச்சு போல, இனி எந்த பிரச்சனையும் கிடையாது சன்னாசி அப்படின்னு சொல்ல கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு. அதான் அந்த செல்லப்பாண்டி மாட்டிக்கிட்டானே, அந்த உண்மை என்னன்னு தமிழ் செல்வி தான் நிரூபிச்சிட்டாலே, அப்புறம் எதுக்கு உங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்கன்னு எனக்கே கொஞ்சம் மனசு வேதனையாக இருந்தது. இப்போ உண்மை தெரிஞ்சுக்கிட்டு வர வேண்டான்னு சொல்லிட்டாங்கல்ல, தலைவரே சொன்னதுக்கப்புறமா எனக்கும் சந்தோஷம், எப்பயும் போல் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கண்ணே அப்படின்னு சொல்ல, ஆமாம் என் முதல்லலாம் சேது இருப்பான், இந்த வேலையை செஞ்சுட்டு வந்துரு சேதுன்னு சொன்னால் அவன் சரியாக முடிச்சுட்டு வருவான். இப்போ நான் தான் வந்து ஒவ்வொரு வேலையும் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் சேது ரொம்ப பாவம், பிடிக்காத வாழ்க்கைக்காக அந்த சின்ன வீட்டில் என் பையன் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல. சேது அங்கேயே இருக்கட்டும், மீதி இருக்கிற வேலையை நானே பார்த்துக்கிறேன் சன்னாசி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் இங்கே வந்து கிளம்பி போகிறாரு ராஜாங்கம். இங்கே மலர் எல்லா இடத்துலையும் எல்லா இடத்தையும் சுத்தம் செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் இங்கே தமிழ் செல்வி படிக்கிற அந்த காலேஜில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காக சாவித்திரி அனுப்பின அந்த அம்மாவும் சாவித்திரிக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சமயம் அவங்க மலர் இருக்கிறத கவனிக்காத சாவித்திரியும், என்ன இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்க, அம்மா எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, நீங்கள் கொஞ்சம் நான் கேட்ட மாதிரியே பணத்தை அனுப்புனீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அதை அப்படியே செஞ்சிட்ருக்கேன்ல, நீங்கள் தர வேண்டிய பணத்தையும் தரலை, ஆனால் தமிழ் செல்வி என்ன செய்கிறாங்க யார்கிட்ட பேசுகிறாங்கன்னு சொல்லி நிறையா வந்து ஆதாரத்தை கேட்டீங்க, நானும் அனுப்பி வச்சிட்ருக்கேன், அதுக்கான பணத்தை நீங்கள் கொடுக்கணும்லம்மா அப்படின்னு சொல்ல, எவ்வளோ தான் பணம் கொடுத்தாலும் நீ மறுபடியும் மறுபடியும் பணம் கேட்டுட்ருக்க, இப்போ தான் பெருசாக எந்த ஆதாரத்தையும் அனுப்புறது இல்லையே, அந்த ஆதாரத்தை காமிச்சாலும் சேது பெருசாக கண்டுக்க மாட்டேங்கிறான். அது மட்டும் இல்லை, இப்போ எனக்கு உன்னால் எந்த உதவியும் ஆகாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, என்னம்மா நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் வந்து எனக்கு உதவி செய்ய சொல்லி சொன்னீங்க, நானும் செஞ்சேன், அதுக்காக பணத்தை தராமல் இருந்தா எப்படி? நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் உங்களையும் நான் மாட்டி விடாமல் உதவி செஞ்சுருக்கேனா இல்லையான்னு சொல்ல, சரி சரி இனியும் நீ ஆதாரத்தை அனுப்பணும், நான் உனக்கு கேட்ட மாதிரியே பணத்தை கொடுத்துட்றேன், அதுவும் சாதாரண ஆதாரமாக இருக்கக்கூடாது, அந்த சேதுவும் தமிழ் செல்வியும் பிரியறதுக்கு இந்த ஆதாரம் ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்ல, சரிம்மா, எப்பயுமே சக்தி இப்போ தமிழ் செல்விக்கு சமைச்செல்லாம் கொடுக்குறான். அது மட்டும் இல்லாமல் கேன்டீனில் அவன் வேலை பார்க்குறதுனால தமிழ் செல்விக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கான். என்ன தான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் இப்படியா செய்கிறது? அது எல்லாத்தையும் ஆதாரமாக அனுப்பி வைக்கிறேம்மா, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு மட்டும் இல்லை அப்படின்னு நீங்கள் எப்பயும் போல் பேச வேண்டியதை பேசி அங்கே பிரச்சனையை பெருசாக்கிறீங்க. நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன், பணத்தை மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருங்கம்மா, என் குடும்பத்துக்கு இந்த பணம் கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்ல, கவலைப்படாமல் இரு, ஆதாரத்தை அனுப்பு, உடனே பணம் வரும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே மலர் கேட்டுட்டு ஒன்றுமே புரியாமல், என்னது இது, இந்த சாவித்ரி தமிழ் செல்வியோட காலேஜில் உள்ளவங்க கிட்ட என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்க, ஆதாரத்தை அனுப்ப சொல்கிறாங்க, தமிழ் செல்வியை பற்றி தப்பாக பேசுறதுக்கு இந்த ஆதாரம் ரொம்பவே முக்கியம்னு சொல்கிறாங்க, என்ன நடக்குது? முதல்ல தமிழ் செல்வி கிட்ட என்ன ஏதுன்னு முதல்ல இதை பற்றி பேசணும். யாரோ ஒருத்தர் தமிழ் செல்வி என்ன செய்கிறாங்கன்ற விஷயத்த இந்த சாவித்திரி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் இந்த சாவித்திரி சேது மாமா கிட்ட காமிச்சு அவர் மனசை மாத்திட்டு இருக்காங்கன்னு நல்லாவே புரியுது. இது தெரியாத தமிழ் செல்வியும் பாவம் காலேஜுக்கு போய் நல்லா படித்து முன்னேறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் காலேஜில் கூட தமிழ் செல்விக்கு தெரியாமல் இப்படிப்பட்ட ஆளுங்கள்லாம் இருக்காங்கன்னு கேட்கும் போதே எனக்கு பேரதிர்ச்சியால் இருக்குது. தமிழ் செல்வி வந்த உடனே இன்னைக்கு இதை பற்றி பேசியே ஆகணும். பாவம் தமிழ் செல்வி, இந்த வீட்டில் உள்ளவங்க தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்றதுக்காக என்னெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இப்படிப்பட்டவங்கள நம்பி ராஜாங்க மாமா இந்த வீட்டில் தங்க வச்சது பெரிய தப்பு தான் போல. இனியும் நம்ம இந்த விஷயத்தை அப்படியே விடக்கூடாது, சும்மா விடக்கூடாது, உண்மையை நம்ம சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மலர். தமிழ்செல்வி காலேஜ்லேருந்து வந்து அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது மலர் இங்கே தமிழ்செல்வியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அக்கா வாங்கக்கான்னு சொல்ல, தமிழ்செல்வி இந்த வீட்டில் தான் நான் தங்கியிருந்தேன். இப்போ ஒன்றை இந்த வீட்டில் பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் போஸ் கூட சந்தோஷமாக வாழணும், இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு எனக்காக எம்பிட்டு பெரிய உதவியெல்லாம் நீ செஞ்ச. ஆனால் இப்போ அந்த போஸ் இந்த வீட்டிலையே இல்லை. போஸ் தப்பு செஞ்ச உண்மையை கண்டுபிடிச்சதும் நீ தான். இந்த வீட்டுக்கு எவ்வளோ நல்லதெல்லாம் செஞ்சுருக்க. ஆனால் இந்த வீட்டில் உள்ளவங்க உனக்கு நிறைய பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு தான் சாவித்திரியோட உண்மையே எனக்கு தெரிய வந்ததுன்னு சொல்ல, என்னக்கா பேசுகிறீங்க? நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி உங்களுக்கு உதவி செஞ்சேன். ஆனால் நீங்கள் சாவித்திரியை பற்றி என்னவோ சொல்ல வந்திருக்கீங்க போல். எனக்கு அவங்க பிரச்சனை செய்கிறாங்களா? அவங்க என்ன பிரச்சனை செய்ய முடியும்? நானே இப்போ இங்கே அந்த பெரிய வீட்டுக்குள்ளே கூட வராமல் இங்கே என் வேலையை எதனக்கா பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ என்னவோ யாரை பற்றியும் சரியாக புரிஞ்சிக்காம உன் வேலையை பார்த்து நல்லா படித்து முன்னேறணும்னு நினைக்கிற. ஆனால் நீயும் சேது மாமாவும் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லி அங்கே எல்லாரும் திட்டம் போடுறாங்க, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, அப்படி என்னக்கா திட்டம் போடுறாங்க, எனக்கு சொல்ல வந்ததை தெளிவாக சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது, சாவித்ரி நீ காலேஜில் படிக்கிற அதே இடத்துல யார்கிட்டயோ ஃபோனில் பேசினாங்க. அப்போ நீ யார்கிட்ட பேசுகிற என்ன செய்கிறன்னு உன்னை பார்க்குறதுக்காகவும் உன்னை பற்றின ஆதாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் சாவித்திரி அங்கே ஆளெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் உனக்கு தெரியுமான்னு கேட்கும்போது, அக்கா இதெல்லாம் நான் கண்டுக்கிறதே இல்லைக்கா, எனக்கு படிப்பு மட்டும்தான் முக்கியம். யார் என்னை கவனிக்கிறாங்க, யார் என்ன இப்படிலாம் செய்கிறாங்கன்னு நான் எதுக்குக்கா பார்க்கணும்? அவங்களுக்கு இதே தான் வேலை, ஆனால் எனக்கு வேறு வேலை இல்லையா என்ன அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும், அதை ஒரு ஆதாரமாக வச்சு உன்னையும் சேதுவையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. உன் வாரிசை நீ வந்து சேதுவோட வாரிசுன்னு புரிய வைக்கணும்னு நினைக்கிறல்ல, அப்படி சம்மந்தம் இல்லைன்னு இவங்க காமிக்கிறதுக்காகவே இந்த ஆதாரத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க. உன்னை தப்பாக சேது புரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த ஆதாரம் இருந்துட்டுருக்கு. நீ அது யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கள கண்டிப்பாக போலீஸில் மாட்டி விடணும். மாட்டி விடுறது மட்டும் இல்லாமல் சாவித்திரியால் தான் அவங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்றதையும் எல்லார் முன்னாடியும் நீ உண்மையை நிரூபிக்கணும். அப்போ தான் உன் மேலே தப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் புரிய வரும். நான் சொல்கிறது உனக்கு புரியுது இல்லைன்னு சொல்ல, அக்கா நாளைக்கே நான் அது யாருன்னு கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிச்சேன்னா இந்த சாவித்திரியை மட்டும் இல்லை, அங்கே என்னை வந்து யார் கவனிக்கிறாங்களோ அவங்களையும் சும்மா விட மாட்டேன்க்கா. நீங்கள் சொல்கிறது தெளிவாக புரியுது. நான் எந்த தப்பும் செய்யலைன்னு எனக்கு தெரியும். ஆனால் மற்றவங்க என்னை தப்பாக நினைக்கக்கூடாதுன்றதுக்காக இதை நான் செஞ்சு தான் ஆகணும். ரொம்ப நன்றிக்கா. என் மேலே உள்ள அக்கறையில் யார் என்ன செய்கிறாங்கன்னு என்கிட்ட வந்து சொன்னீங்களே, அதுவே ரொம்ப பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ் செல்வி. அதுக்குடனே மலரும், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு போஸ் என்னை ஏமாற்ற நினச்சப்ப கூட எனக்கு போஸ் கூட நீ தான் உண்மையை சொல்லி கல்யாணத்தை செஞ்சு வச்ச. உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் உனக்கு துணையாக இருக்க மாட்டேனா தமிழ் செல்வி? கண்டிப்பாக நீ அது யாருன்னு கண்டுபிடிக்கணும், உண்மையை நிரூபிக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த சாவித்திரியனே சும்மா விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறாங்க மலர். தமிழ் யோசிக்கிறாங்க, இத்தனை நாள் நான் அங்கே என்ன செய்கிறேன் என்ன பண்ணுறேன்னு என்ன கவனிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா? அங்கே சேது கருப்பண்ணங்கிட்ட சொன்னப்போ கூட நான் யோசிக்கல. ஆனால் அந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சாவித்திரி தானா? இப்போ தான் எனக்கு தெரிய வருது. நாளைக்கே காலேஜில் என் ஃப்ரெண்டு ஜென்னிக்கிட்ட சொல்லி எப்படியாவது அது யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த சாவித்திரியை போலீஸில் மாட்டி விட்டாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் போல. நான் என் வேலையை பார்த்தா இவங்க ஏன் இப்படி பிரச்சனை செய்யணும் அப்படின்னு சாவித்திரியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு கோவத்தில் நினைக்கிற நினைக்கிறாங்க தமிழ் செல்வி. எப்பயும் போல் இங்கே சேதுவும் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து தமிழ் செல்வி கிட்ட பிரச்சனை செய்கிறாரு. உன்னால தாண்டி நான் நிம்மதியே இல்லாமல் என் பெரிய வீட்டில் கூட தங்க முடியாமல் இந்த சின்ன வீட்டில் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். சரியாக சாப்பாடும் இல்லாமல் நான் உன்னால் தலை குனிஞ்சு நிற்கிறேன். நீங்கள் எதுக்குடி இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்க உடனே தமிழ் செல்வி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினச்சிட்ருக்கீங்க? நானாக போய் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னேன், உங்களால் தான் எனக்கு பிரச்சனை. நான் என் வேலையை பார்த்துட்டு படிச்சுட்டு இருக்கேன், நீங்கள் எதுக்குங்க வந்து இப்படி என்ன பேசுகிறீங்க? நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்ருங்க. உங்கள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள், எம்புட்டு பெரிய பொறுப்பான ஒரு வேலையில் இருக்கார். அவரோட பையனாக இருந்து அவருக்கு உதவி செஞ்சால் கூட பரவாயில்ல, அவர் பேரை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு எப்போ பார்த்தாலும் ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருந்தா உங்களால் அவரை யாராவது மதிப்பாங்களா?
ஏன் இப்படி செய்கிறீங்க? வெளியில் போய் சம்பாதிக்கணும்னு நினச்சி கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சா பணத்தோட அருமை என்னன்னு தெரியும். உங்கள் அப்பாவோட வருமானம் அதை நீங்கள் இப்படி செஞ்சிட்ருக்கீங்க. இதில் ஏன் மேலே தப்பு இருக்குன்னு வேற பேசுகிறீங்களா? போய் வேறு வேலை இருந்தால் பாருங்கள். என்ன இப்படி தப்பாக பேசுனீங்க? அவ்வளவுதான், அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு கோவமாக பேசிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் காலேஜுக்கு போன தமிழ்செல்வி, யார் அது, என்ன பற்றின இங்கே ஆதாரத்தெல்லாம் அந்த சாவித்திரிக்கு அனுப்புறது அப்படின்னு இங்கே ஜெனி கிட்ட பேசிக்கிட்டே ஒவ்வொருத்தரையும் கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க தமிழ்செல்வி. இதை மற்றவங்க கிட்ட சொல்லி நம்ம வந்து உதவி கேட்குறத விட பேசாமல் நாமளே உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி சாவித்திரிக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு பார்க்கும்போது தான் சாவித்திரி அனுப்புன அந்த அம்மாவும் அங்கே இருந்து தன்னுடைய ஃபோனில் அந்த ஆதாரத்தெல்லாம் எடுத்துகிட்ருக்கிறத தமிழ்செல்வி கவனிக்கிறாங்க. மெதுவாக போய் பார்க்க அந்த அம்மாவும், என்னங்க என்ன வேணும்னு தமிழ்செல்வி கிட்ட கேட்க தமிழ்செல்வி சிரிச்சுக்கிட்டே, என்ன செய்கிறீங்க? நான் யார்கிட்ட பேசுகிறேன், என்ன செய்கிறேன், காலேஜில் எப்போ வந்தேன், எப்போ வெளியில் போகிறேன்னு எல்லாத்தையும் நீங்கள் கவனித்து ஆதாரமாக அந்த சாவித்திரிக்கு அனுப்பிட்டுருக்கீங்களா? எல்லாமே தெரியும். சாவித்திரி உங்களை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் தான் என்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு அவங்கள வந்து பலார் பலார்னு தமிழ்செல்வி வெளுத்து வாங்குறாங்க. உடனே அந்த அம்மாவும் அழுதுகிட்டே, என்னை மன்னிச்சிரு தமிழ்செல்வி, நான் ஏதோ பணத்துக்காக இப்படி பண்ணிட்டேன். அந்த சாவித்திரி தான் பணம் தரேன்னு சொல்லி இப்படியெல்லாம் செய்ய சொன்னாங்க. ஆனால் பணத்தையும் தரலை. பணத்தை கேட்டால் ஆதாரத்தை அனுப்புன்னு சொல்கிறாங்க. அந்த சாவித்திரி என்னை ஏமாற்ற தான் செய்கிறாங்க. என்ன செய்ய, என் குடும்பத்துக்காக தான் இதெல்லாம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு தமிழ்செல்வின்னு சொல்லும்போது, ஏங்க வேலை செஞ்சு நல்லபடியாக சம்பாதிச்சு குடும்பத்தை பார்த்துக்கலாம், அதுக்குன்னு ஏங்க இந்த மாதிரி ஆதாரத்தை அனுப்புறீங்க? நான் அப்படி என்னங்க செஞ்சேன்? காலேஜுக்கு வரேன், படிக்கிறேன், ஏன் வேலையை பார்த்துட்ருக்கேன். ஆனால் நீங்களும் சாவித்திரியும் திட்டம் போட்டு என்னை அவமான அவமானப்படுத்துறதுக்காக இப்படியெல்லாம் செய்கிறீங்க. உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். வாங்க முதல்ல எனக்காக இந்த உண்மையை நீங்கள் எல்லாரும் முன்னாடியும் சொல்லுங்கள், இல்லை போலீஸில் நீங்கள் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சாவித்திரி சாவித்திரிக்காக அங்கே போலீஸை பார்க்கறதுக்காக தமிழ்செல்வி போகிறாங்க. அங்கே சாவித்திரி அனுப்புன அந்த அம்மாவும் போலீஸ் முன்னாடி அழுதுகிட்டே சாவித்திரி என்னென்ன சொன்னாங்களோ எல்லாத்தையும் சொல்லி இங்கே மாட்டி விட்டுறாங்க. இந்த தமிழ்செல்வி என்ன செய்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காக தான் என்னை அனுப்புனாங்க. அந்த பணம் தருவாங்கன்ற ஒரு எண்ணத்தில் இப்படி செஞ்சுட்டேன். ஆதாரம் எல்லாமே இந்த ஃபோனில் தான் இருக்குது, வேணும்னு எடுத்துக்கோங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு அழுகுறாங்க அந்த அம்மாவும். இங்கே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, சார் இவங்களையும் சும்மா விடக்கூடாது, அந்த சாவித்திரியவும் சும்மா விடக்கூடாது. நான் வந்து கம்ப்ளைண்ட் தரேன் சார், நீங்கள் வந்து விசாரித்து அவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் சும்மாவே விடக்கூடாது. படித்து முன்னேறணும்னு கஷ்டப்பட்டு உழைச்சிட்ருக்கேன் சார். எனக்கு இவங்கெல்லாம் உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, இப்படி பிரச்சனை செஞ்சால் எப்படி என்னால் படித்து முன்னேற முடியும்? இந்த டாக்டருக்கு படிக்கிறதுக்காக பணம் கூட இல்லாமல் என் குடும்பத்தில் உள்ளவங்க உதவியோட மொய் விருந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்கேன். இந்த எனக்குன்னு உதவி செஞ்சவங்க பணம் கொடுக்கலன்னா நான் இப்படி இந்த காலேஜில் சேர்ந்துருக்கவே முடியாது. என் பக்கம் இருக்கிற நியாயம் இதுதான், நான் எந்த தப்பும் செய்யலை. அப்புறம் என்ன பார்க்குறதுக்காகவும் கவனிக்கிறதுக்காகவும் இவங்க யார் சார் வந்து இந்த மாதிரி பிரச்சனை செய்கிறதுக்கு? இவங்கெல்லாம் நான் படிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் படித்து முன்னேறணும்னு நினைக்கிறேன். என் பக்கம் இருக்கிற நியாயம் புரிஞ்சா எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு அங்கே போலீஸ்கிட்ட வந்து அழுதுகிட்டே தமிழ் செல்வி சொல்கிறாங்க. உடனே அங்கே இருந்தவங்களும் நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நாங்கள் இருக்கோம்ல, இவங்களெல்லாம் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு அந்த சாவித்திரி அனுப்புன அந்த அம்மாவையும் வெளுத்து வாங்குறாங்க. இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்ததால இங்கே சாவித்திரியை தேடி போலீஸும் ராஜாங்க வீட்டில் வந்து நிற்க, உடனே அப்பத்தாவும் ராஜாங்கம் சன்னாசி இங்கே வாங்கப்பா, போலீஸ் வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது தமிழ் செல்வியும் வந்து நிற்க, தமிழ் செல்வி என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க மோகனா. அத்தை இங்கே உள்ளவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அத்தை அப்படின்னு கேட்க, என்னாச்சுமா, என்ன பிரச்சனை, யார் உனக்கு என்ன பிரச்சனை செஞ்சதுன்னு இங்கே மோகனா கேட்கும்போது சாவித்திரியை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல சாவித்திரி தாமரன் வந்து நிற்க, சாவித்திரி ரொம்பவே கோவமா, என்ன தமிழ்செல்வி ரொம்ப தைரியமா என் அண்ணனோட வீட்டுக்குள்ளே வந்து என்ன பெயர் சொல்லி கூப்பிடுற, அம்புட்டு தைரியம் ஆயிடுச்சாடி உனக்கு அப்படின்னு கேட்க, ஆமாம் எனக்கு தைரியம் இருக்க தானே செய்யும், நான் என்ன உன்ன மாதிரி தப்பு தப்பாக பண்ணியிருக்கேன், நீ என்னெல்லாம் செஞ்சுருக்கேன்னு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்ல தாமரை திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே சாவித்திரியும் என்னாச்சு, எதுக்காக என்ன தேடி வந்திருக்கீங்கன்னு போலீஸ்கிட்ட கேட்க, என்னம்மா செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி என்ன கேள்வி கேட்குற, நீ வா உன்னை விசாரிக்கணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே அங்கே வந்து சேது சன்னாசி ராஜாங்கம்னு என்ன ஏதுன்னு கேட்டு கேட்கும்போது அப்போ தான் தெளிவாக சொல்கிறாங்க, இங்கே இருக்கிற உங்கள் வீட்டில் இருக்க சாவித்திரி தமிழ் செல்வியை படிக்க விடாமல் அவங்க மேலே எல்லாரும் தப்பாக நினைக்கணுன்றதுக்காக தேவையில்லாத ஆதாரத்தெல்லாம் அனுப்ப சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்காக ஒரு ஆளை வேற ஏற்பாடு பண்ணி ஐம்பதாயிரம் ரூபா மாதம் பணம் தரேன்னு சொல்லி பேசியிருக்காங்க. இது எல்லாமே எனக்கு இந்த தமிழ்செல்வி தமிழ்செல்வி வந்து காலேஜில் வசமாக மாட்டிக்கிட்ட இந்த சாவித்திரி அனுப்புன அந்த அம்மாவே தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த பாருங்க என்னென்ன ஆதாரம் இதில் இருக்குன்னு அப்படின்னு எல்லாத்தையுமே காமிக்க ராஜாங்கத்துக்கு சாவித்திரி மேலே அவ்வளோ கோவம் வருது. பலார்னு சாவித்திரியை வெளுத்து வாங்குறாரு. என்ன செஞ்சு வச்சிருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு கேட்க, அண்ணே இல்லைண்ணே, நான் வந்து உண்மை என்னன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காக செஞ்சேனே, மற்றபடி எந்த தப்பும் செய்யலையேன்னு சொல்ல, நீ யார் உண்மையை நிரூபிக்க, நான் தமிழ் செல்வியவே மருமகளாக ஏற்றுக்கல, அவள் காலேஜில் போய் படித்தா உனக்கு என்ன பிரச்சனை, படிக்கலைன்னா உனக்கு என்ன பிரச்சனை, தமிழ் செல்வி நம்ம குடும்பத்துக்கு நல்லது செஞ்சிருக்கா, செல்லப்பாண்டி மேலே தப்பு இருக்குது, அதை காரணமாக வச்சு தமிழ் செல்வியை அவமானப்படுத்தணும்னு நினச்சது உன்னுடைய தப்பு, தன்னுடைய அப்பான்னு கூட பார்க்காம செல்லப்பாண்டி செஞ்ச தப்புக்கு போலீஸில் மாட்டி விட்டவ தமிழ் செல்வி. அப்படி இருக்கும்போது அவள் படித்து முன்னேறணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? படிக்கிறதுக்கு நம்ம யாரும் பண உதவி செஞ்சு உதவலையே, நம்ம வேலையை தானே இப்போ நம்ம பார்க்கணும். கஷ்டப்பட்டு மொய் விருந்து ஏற்பாடு மூலமாக வந்த பணத்தை வச்சு காலேஜில் சேர்ந்து படித்து முன்னேறணும் தமிழ் செல்வி நினைக்கிறா. அது அதெல்லாம் பார்த்து நம்ம பெருமைப்படணும், சந்தோஷப்படணும். உதவி செய்யலைனாலும் அமைதியாவது இருக்கலாம்ல, நீ யார் இதெல்லாம் செய்கிறதுக்கு? இப்போ போலீஸ் வீடு தேடி வந்திருக்காங்க, நான் எவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பான ஒரு வேலையில் இருக்கேன், இதெல்லாம் வந்து உனக்கு சொல்லி தான் தெரியணுமா? இங்கே அடிக்கடி போலீஸ் வந்தாங்கன்னா நம்ம குடும்பத்தை பற்றி எல்லாரும் என்ன நினைப்பாங்க சாவித்திரி? தேவையில்லாத வேலையை நீ செஞ்சிருக்க. அதனால தான் தமிழ்செல்வி கோவத்தில் உண்மையை புரிஞ்சுக்கிட்டு போலீஸ்கிட்ட உன்னை மாட்டி விட்டுருக்கா. இதில் நான் என்ன செய்ய முடியும்னு கேட்க, அண்ணே நீ என்னுடைய அண்ணன், உன்னால் என்ன வேணாலும் செய்ய முடியும்னு. சேதுவோட வாழ்க்கையில தமிழ்செல்வி பிரச்சனை செய்யறது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்த இப்படிலாம் செய்கிறானே, நான் உன் தங்கச்சி தானே, நீ போலீஸ்கிட்ட சொல்லி எனக்கு பிரச்சனை வராமல் உன்னால் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லும்போது, பிரச்சனையை செஞ்சது நீ தானே, அப்புறம் நான் எதுக்கு உன்னை காப்பாற்றணும்? நீ இப்போ மட்டுமா பிரச்சனை செய்கிற? தேவையில்லாமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னை அவமானப்படுத்த பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்கிற சாவித்திரி, நீ தான் திருந்த மாட்டேங்கிறியே. அப்புறம் நான் அண்ணனா இருந்து மட்டும் உனக்கு உதவி செஞ்சா நீ திருந்திர போறியா? இல்லவே இல்லை. அதுவும் தமிழ் செல்வி விஷயத்துல என்னால் எப்பயும் தலையிடவே முடியாது அப்படின்னு ராஜாங்கம் அமைதியா இங்க சாவித்திரியை வெளுத்து வாங்குறாரு. உடனே இங்க தமிழ் செல்வியும், சார் நான் சொன்ன மாதிரியே நீங்க செய்யுங்க. அது மட்டும் இல்லை, இந்த சாவித்திரியை நான் நம்பி அவங்கள வந்து விடுறதாவும் இல்லை, கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறதாவும் இல்லை. நான் படிக்கக்கூடாதுன்றதுக்காக மட்டும் இல்லாமல் என் வீட்டுக்காரர் சேது என்ன தப்பாக புரிஞ்சுக்கணும்னு அப்பப்போ சேது மனசு மாறிடக்கூடாதுன்றதுக்காக அங்கேருந்து தேவையில்லாத இந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்சு என் மேலே தப்பு இருக்குன்ற மாதிரியே என்னை ரொம்ப அவமானப்படுத்தணும்னு நினச்சிருக்காங்க. அதனால் இப்போ வரைக்கும் என் வீட்டுக்காரரும் நானும் சரியாக பேசிக்கிறது இல்லை. எப்போ பார்த்தாலும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என் வீட்டுக்காரர் திட்டுறாரு. அதுக்கு காரணம் இந்த சாவித்திரி தானே, இவங்களால தானே. நான் படிக்கணும், நான் முன்னேறணும், எனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை இந்த சேதுவால் அமையணும்னா இந்த சாவித்திரியை நான் இப்படியே சும்மா விட்டுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது அப்படின்னு தமிழ்செல்வி ரொம்பவே கோவமாக பேச, உடனே தாமரையும், தமிழ்செல்வி என்னதான் இருந்தாலும் நீயும் இந்த வீட்டோட மருமக, இந்த வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்தணும்னு எங்கள் அம்மா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தியா என்ன? ஏதோ தெரியாமல் இப்படி செஞ்சுட்டாங்க, அதுக்குன்னு இப்படிலாம் போலீஸை வர வைக்கிறது தப்பு தமிழ்செல்வின்னு தாமரை சொல்கிறாங்க. உடனே தமிழ்செல்வி, போதும் தாமரை, இதுக்கு மேலே பேசாத, அப்புறம் உன் அம்மாவோட நிலைமை தான் உனக்கும் வரும். நீயும் இந்த பிரச்சனையை செஞ்சிருக்கன்னு உன் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். அதனால உன் வேலையை மட்டும் பாரு. எது நல்லதுன்னு உங்கள் அம்மாவுக்கு நீ சொல்லி கொடுத்துருக்க வேண்டியதானே. என் வாழ்க்கைக்கு எது சரியோ எனக்கு என்ன தோணுச்சோ அதை தான் நான் செஞ்சுருக்கேன். என் படிப்புக்கு பிரச்சனை செஞ்ச யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். என் வாழ்க்கைக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு உங்களுக்கெல்லாம் புரிய வேண்டாமா? அதனால தான் தெளிவான முடிவெடுத்து உண்மையை நிரூபித்து இப்படி உங்கள் அம்மா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சாவித்திரி தாமரையை வெளுத்து வாங்கின தமிழ்செல்வி அங்கே வந்த போலீஸ்கிட்ட, நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க போகிறதும் இல்லை, மனசு மாற போகிறதும் இல்லை. எனக்கு இவங்களால் நிறைய பிரச்சனை வருது, அதனால தெளிவாக ஆதாரத்தோட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இவங்களெல்லாம் நீங்கள் வெளியில் விடாதீங்க சார், வெளுத்து வாங்குங்க, இவங்க வெளியில் வரவே கூடாது அப்படின்னு சாவித்திரியை வசமாக மாட்டி விட்டுட்டு தமிழ்செல்வி அங்கேருந்து கிளம்ப, இங்கே சாவித்திரியை அவமானப்பட்டு அழுதுகிட்டே அங்கே போலீஸ் கூட கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே ராஜாங்கம் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. உடனே இங்கே அப்பத்தாவும், பாத்தியா ராஜாங்கம், நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்ம வீட்டு மருமகளுக்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்கன்னு, இங்கே வந்து சேதுவோட மனசை மாற்ற இப்படி ஆளுங்களெல்லாம் ஏற்பாடு பண்ணி பணம் கொடுக்குறேன்னு சொன்ன சாவித்திரிக்கு சரியான பதில் கொடுத்துருக்கா என் பேத்தி தமிழ்செல்வி. தமிழ்செல்வி புத்திசாலி மட்டும் இல்லை, நல்லா தைரியமானவன்றதையும் நிரூபிச்சிட்டா, எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி தமிழ்செல்விக்கு பிரச்சனை செஞ்ச யாரையும் தமிழ்செல்வி சும்மா விட மாட்டான்னு இனியாவது இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்செல்வி புத்திசாலி மட்டும் இல்லை, தைரியமாக எதை வேணாலும் செய்வான்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இந்த விஷயத்தில் சாவித்திரி செஞ்ச தப்புக்கு சரியான பதில் கிடச்சிருக்கு. தமிழ்செல்வி செஞ்சது சரிதான் அப்படின்னு அப்பத்தா சொல்லிட்டு இருக்காங்க. சாவித்திரி செஞ்ச தப்பை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் சாவித்திரி தாமரைக்கு சரியான பாடம் புகட்டின தமிழ்செல்வியால் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க தாமரை. இங்கே தமிழ்செல்வி உண்மையை கண்டுபிடிச்சி இங்கே சாவித்திரியை போலீஸ்கிட்ட வசமாக மாட்டி விட்டதால மலர் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.